வணக்கம் நண்பர்களே. மீண்டும் அறிக்கை அரசியலை ஆரம்பிச்சிருக்கான் விஜய். எந்த விஷயமா இருந்தாலும் ஒரு அறிக்கையை விட்டுட்டு அதோட அடுத்த இஷ்யூக்கு போகிறது தான் வந்து விஜயோட பாணி, அரசியல் பாணி. இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு ஒரு மாத காலம் வந்து வெளியே தலை காட்டாமல், எதை பற்றியும் பேசாமல், எதற்கும் அறிக்கை விடாமல் அமைதியாக இருந்துட்டு, அதன் பிறகு நமக்கு இனி எந்த வகையிலும் ஆபத்து இல்லை, யாரும் வந்து நம்மளை உள்ளே பிடிச்சி போட போகிறதில்ல அப்படின்ற ஒரு உறுதி தெரிஞ்ச உடனே வந்து மீண்டும் பேச ஆரம்பிச்சிருக்கான். இதில் அது அண்மையில் பார்த்தீங்கன்னா அந்த தீவிர வாக்காளர் திருத்த அந்த வேலைகளை வந்து தேர்தல் ஆணையம் ஆரம்பிச்சிருக்கு, ஆரம்பிக்க போகிறதா சொல்லியிருக்கு. இன்னும் சில தினங்களில் வந்து அது ஆரம்பிக்க போகிறாங்க. அதை எதிர்த்து தமிழ்நாடு அரசு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுச்சு. அதில் கிட்டத்தட்ட நாற்பத்தாறு கட்சிகள் வந்து கலந்துக்கிட்டாங்க. இந்த விஜய் உள்ளிட்ட சிலரோட கட்சிகள் வந்து கலந்துக்கல. அதற்கு விளக்கம் சொல்லி ஒரு அறிக்கையெல்லாம் வெளியிட்டிருந்தான், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த அறிக்கையில் இந்த பக்கம் திமுகவை, அதாவது திமுக இந்த கூட்டத்தை கூட்டுறதே வந்து இந்த தேர்தல் ஆணையத்துடைய அந் எதேச்சாதிகார போக்கு, ஆளும் மத்திய அரசுக்கு ஆதரவாக வந்து அவங்க தேர்தல் ஆணையத்தையே வந்து அவங்க பயன்படுத்துறது, வாக்காளர் பட்டியலை வந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு அடாவடியாக அதில் உள்ள வாக்காளர்கள் பெயர்களை நீக்குவது, இப்படி ஏகப்பட்ட குளறுபடிகள் அதில் இருக்குது. அதிலும் ரெண்டாயிரத்தி ரெண்டு அந்த காலகட்டத்தில் பிறந்தவங்க அப்படின்னா அந்த கா அந்த நேரத்தில், அதாவது ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு முன்னே பிறந்தவங்க ஒரு படிவத்தை வந்து நிரப்பி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டாய விதியெல்லாம் வந்து தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்கு. அதெல்லாம் நடைமுறைக்கு வரும்போது வந்து எப்படிப்பட்ட சிக்கல்களை எல்லாம் நம்ம சமாளிக்க நம்ம சந்திக்க போகிறோம் அப்படிங்கிறது தெரியல. இதில் நிறைய பிரச்சனைகள் வரப்போகுது இன்னும் வருகிற காலங்களில். அதையெல்லாம் இப்போ வேண்டாம், இன்னும் இந்த தேர்தல் முடிட்டோம், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் முடிட்டோம், அதுக்கப்புறமா வந்து நிதானமாக வந்து இந்த வாக்காளர் பட்டியலை நீங்கள் சீர்திருத்தம் செய்யுங்க, திருத்துங்க, சேருங்க, நீக்குங்க, என்ன வேணால் பண்ணுங்க, அதை நம்ம அப்போ பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது தான் வந்து திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் மற்ற அன்னைக்கு அந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டவங்க அத்தனை பேரோட நிலைப்பாடும் வந்து அதுதான். ஆனால் இதை எதையும் காதில் வாங்காமல் நாங்கள் நினச்சதை செய்வோம் அப்படின்ட்டு தேர்தல் ஆணையம் செய்து அதைத்தான் வந்து எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் இன்னைக்கு வந்து திமுக வழக்கு தொடுக்க போகுது. ஸோ இதெல்லாம் வந்து இந்த பார்வை எதுவுமே இல்லாத ஒரு குருட்டுத்தனமான விஜய் வந்து ஒரு அறிக்கையை மட்டும் விடுறான். அதாவது அவனை பொறுத்த வரைக்கும் திமுக பாஜக ரெண்டும் ஒன்று தான்.
ரெண்டும் ஒன்று தான்னா எதிர்க்கிறதுல நீ அந்த நிலைப்பாடு வச்சுக்கிறதுல யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் நீ திராவிடத்தை என்னோட கண் அப்படின்னு சொல்கிற இந்த விஜய், திமுகவின் கொள்கை அனைத்தையும் வந்து காப்பி அடித்து அது என்னுடைய கொள்கைகள் அப்படின்னு சொல்கிற இந்த விஜய், திமுக தலைவர்களை என்னுடைய தலைவர்கள் எனக்கு வழிகாட்டிகள் அப்படின்னு சொல்கிற இந்த விஜய், திமுக எதுக்காக இந்த தேர்தல் வாக்காளர் பட்டியல் சீர்திருத்தத்தை வந்து எதிர்க்குது அப்படிங்கிறது தெரிந்தும் அதை வந்து எதிர்ப்பது போல் ஒரு கபட நாடகம் ஆடிக்கிட்டு அந்த பக்கம் வந்து பிஜேபி எதிர்க்கிற மாதிரி வந்து ஒரு ட்ராமா பண்ணிக்கிட்டு இருக்கான். அந்த அறிக்கை வந்து அதை தான் வெளியே காட்டுது. இன்னொரு பக்கம் எதுவாக இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு அறிக்கையை விட்டுட்டு கடந்து போயிட்டே இருக்கலாம். நம்ம நமக்கு வேற எந்த பொறுப்பும் தேவையில்லை. அது இதை பற்றி அவங்க நீங்கள் என்ன வேணால் பேசிக்கங்க. இதுதான் வந்து விஜயனுடைய நிலைப்பாடு. அது அந்த கரூர் சம்பவத்திலிருந்து அதற்கு அடுத்து இப்போ ஒரு ஒரு விஷயங்கள் தேர்தல் நெருங்க நெருங்க வந்து ஒவ்வொரு பிரச்சனையிலும் ஒவ்வொரு இஷ்யூலையும் வந்து விஜயனுடைய நிலைப்பாடுங்கிறது இப்படித்தான் வந்து ரொம்ப மட்டமான ஒரு நிலைப்பாடாக இருக்குது. அதே போல் அவர் அவரது கட்சியைச் சேர்ந்த அந்த நிர்வாகிகள் அப்படிங்கிற பேரில் நடமாடுற அவங்களையெல்லாம் வந்து மனிதர்கள் அப்படின்னு கூட சொல்ல தோணலை. அவர்கள் பேசுவது, அவர்களுடைய அந்த தற்குறித்தனமான அந்த பேட்டிகள், இதையெல்லாம் வந்து பார்க்கும்போது இன்னும் என்னென்ன அபத்தங்களை எல்லாம் வந்து நம்ம சந்திக்க வேண்டியிருக்கோ அப்படிங்கிற கேள்வி தான் மனசுக்குள்ளே எழுது. இதற்கிடையில் அந்த கரூர் சம்பவத்தை பற்றி விசாரிப்பதற்கு சிபிஐ டீம் வந்து களத்தில் இறங்கியிருக்கு. நேற்று முந்தா நாள் இந்த ரெண்டு நாள் வந்து கரூரில் அவங்க அந்த களத்தை போய் ஆய்வு செய்கிறாங்க. அங்கே இருக்கிற மக்களிடம் விசாரிக்கிறாங்க. அங்கே இருக்கிற சிசிடிவி அந்த காட்சிகள் இது எல்லாத்தையும் வந்து அவங்க ரொம்ப தீவிரமாக ஆய்வு செஞ்சுருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஏரியாவில் இருக்கிற மக்கள் ஒரு ஈ காக்கா கூட வந்து வெளியில் தென்படலை. அதாவது அவ்வளோ பரபரப்பாக இருக்கிற அந்த வேலுச்சாமி புறத்தில் இது ஊரடங்கு உத்தரவு போட்ட மாதிரி வந்து அப்படியே வந்து அமைதியாக இருக்காங்க. ஒருத்தர் கூட வெளியே எட்டி பார்க்கல. இங்கே தான் இருபத்தேழாயிரம் பேர் கூடி அதில் நாற்பத்தோரு பேர் செத்தாங்களா அப்படின்ற கேள்வி எழுற அளவுக்கு மயான அமைதி அந்த பகுதியில் வந்து நிலவுது. இந்த மக்களுக்கு மட்டும் சரியான எச்சரிக்கையை சரியான நேரத்தில் இந்த தவெக தற்குறிகள் கொடுத்துருந்தாங்கன்னா இத்தனை பேர் நிச்சயமாக செத்துருக்க மாட்டாங்க உண்மையாகவே. ஏன்னா இதை பார்க்கும்போது இந்த மக்கள் எவ்வளோ உஷாராக இவ்வளோ எச்சரிக்கையாக இருக்காங்க. அவங்க கிட்ட வந்து இவ்வளோ தூரத்துக்கு கூட்டம் கூடாதீங்கப்பா, பிரச்சனையாகும், இங்கே கலைஞ்சு போங்க, தேவையில்லாத கூட்டம் வேண்டாம், அவர் வரும்போது வரட்டும், வரும்போது எவ்வளோ பேர் இருக்காங்களோ அவங்களுக்கு அவ்வளோ பேருக்கு மட்டும் பேசட்டும், மற்றவங்க கலைஞ்சு போங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு என்னடா உங்களுக்கெல்லாம் கேடு அப்படிதான் வந்து இப்போ கேட்க தோணுது. அந்த அளவுக்கு அந்த இப்போ சிபிஐ அதிகாரிகள் வந்து தேடுறாங்க, ஒரு ஒரு ஆட்களையை தேடுறாங்க. யாருமே வந்து கைக்கு தட்டுப்பட மாட்டேன்றாங்க. அந்த அளவுக்கு எல்லாரும் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்க, மறைஞ்சிட்டாங்க அத்தனை பேரும். அந்த விசாரணை வந்து கரூரில் நிறைவுற்று அடுத்து இப்போ பனையூருக்கு வந்து வருது. அவன் அவன் வந்து அந்த பக்கத்துக்கே வந்து நாங்கள் வரமாட்டோம், இப்போதைக்கு அந்த பனையூருன்னா என்னன்னு தெரியாது, ஆள் எங்களை ஆளை விட்டால் போதுங்க அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் எஸ்கேப் ஆகி ஓடிட்டு தான் சொல்கிறாங்க. அவர்கள் சிபிஐ வந்து இவர்களுடைய நிர்வாகிகள் யார் யார் மேலே வந்து எஃப்ஐஆர் இருக்கோ அந்த நிர்வாகிகள் கிட்ட தான் விசாரிக்க போகிறாங்க. இந்த ஆனந்து, அதே போல் இன்னும் சிலர்லாம் இருக்காங்கல்ல, அங்கே பெரிய சிந்தனை சிற்பி மாதிரி பேனாவோடையே சுத்தமான ஒருத்தன், நான் ஒரு மென்டலு தெரியாமல் வந்து நான் இந்த ட்வீட்டை போட்டுட்டேன், மனதில் வந்து ஸ்டெடியான மனநிலை கொண்ட ஒரு நபர் நான் இல்லை, அப்படிப்பட்ட ஒருத்தன் இப்படியெல்லாம் போடுவானா, அதனால் என் மேலே இருக்கிற அந்த கேஸை வந்து நீக்கிருங்கன்னு சொல்லி நீதிமன்றத்தில் நூற்றம்பது பக்கத்துக்கு வந்து பிரமாண வாக்குமூலம் கொடுத்தான் பாருங்க ஒருத்தன், லாட்ரி மருமகன் அவன். இப்படி இந்த கும்பலை தான் வந்து அவங்க தேடி வராங்க விசாரிக்கிறதுக்காக. முக்கியமாக அந்த பேருந்து, அந்த கொலகார பேருந்து இருக்கு இல்லையா, பிரச்சார பேருந்து, அந்த பேருந்தில் இருக்கிற சிசிடிவி காட்சிகள், அதில் இருக்கிற ஆதாரங்கள், தடயங்கள், அது எதையும் வந்து அழிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் இவங்கெல்லாம் விட்டு வச்சுருப்பாங்களான்னு தெரில இது வரைக்கும். இப்போ வந்து அவங்க என்னத்தை அதில் எடுக்க போகிறாங்கன்னு தெரியல. பட் அந்த பேருந்தை வந்து அவங்க கவனமாக ஆய்வு செய்ய போகிறாங்க. இப்படி சிபிஐ விசாரணை ஒரு பக்கம் வந்து ரொம்ப தீவிரத்தன்மை எட்டுது. இது வந்து விஜய்க்கும் அந்த கட்சிக்காரர்களுக்கும் ஒரு பெரிய நெருக்கடியை தருவது போல ஒரு தோற்றத்தை வந்து உருவாக்கியிருக்கு. அவர்களும் வந்து இந்த நெருக்கடிக்கு பயந்து என்ன சொன்னாலும் செய்கிற ஒரு மனநிலைக்கு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் வந்து Amit Shah எதிர்பார்த்தது. இந்த சூழலுக்கு இவர்களை தள்ள வேண்டும். இவங்க நம்ம கூட கூட்டணி வரலனாலும் பரவாயில்ல, இவங்க கூட்டணி ஈவன் வெளிப்படையாக இவங்க கூட கூட்டணி வச்சுக்கிட்டா அது நமக்கு தான் பலவீனம். ஆனால் இவர்களை இந்த மாதிரி நெருக்கடிக்கு உள்ளாக்கி எப்போதும் நமக்கு வாலாட்டுகிற நாய்களாகவே அப்படியே வச்சுக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிறதா வந்து Amit Shah உள்ளிட்ட அந்த என்டிஏ தலைவர்களுடைய அந்த நோக்கமாக இருக்குது. அவங்க நோக்கம் வந்து நிச்சயமாக நிறைவேறும், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் தேவையில்லை. நான் சொல்கிற பாருங்க, இவன் வந்து அவர்களோடு நேரடியாக கூட்டணிக்கு போக மாட்டான். ஆனால் இந்த தாவேக்காங்கிறது ஒரு கேம் ஸ்பாய்லர் மாதிரி வந்து அவங்கள பயன்படுத்துறதுக்கு தான் வந்து அவங்க முயற்சி பண்ணுறாங்க. அந்த வேலையை வந்து அவங்க கனகச்சிதமாக செய்ய போகிறான் விஜய். இப்போ வருகிற தேர்தலில் இவன் தனி அணி தான், தனியாகத்தான் போட்டியிட போகிறான். இவர்கள் அதிமுக பாஜக அவங்க ஒரு அணியாக நிற்க போகிறாங்க. அதே போல் நாம் தமிழர் கட்சி ஒரு அணியாக நிற்க போகுது, திமுக கூட்டணி ஒரு அணியாக நிற்க போகுது. ஸோ இப்படி நான்கு அல்லது ஐந்து அணிகளாக பிரிந்து இந்த தேர்தலை வந்து அவங்க சந்திக்க போகிறாங்க. அதில் எளிதாக திமுக வெற்றி அடையும் அப்படிங்கிறத வந்து இப்போதைக்கு இருக்கிற பார்வை. இன்னும் வருகிற நாட்களில் வந்து ஏதாவது பெரிய அளவுக்கு மாறுதல் நடந்தால் மட்டும்தான் இந்த தாவேக்காங்கிறது பாஜகவோட அதிமுகவோட கூட்டணி வைக்கிறதுக்கான சூழல் உருவாகும். ஆனால் இப்போ இருக்கிற நிலைமை, அதே போல் அவர்கள் அங்கே இருக்கிற சூழல், இது எல்லாத்தையும் வந்து கவனத்தில் வைத்து பார்க்கும்போது தாவேக்காங்கிறது தனியாக தான் வந்து நிற்க போகுது. ஸோ அதே நேரம் விஜய் வந்து அவர்கள் பேச்சுக்கு கட்டுப்பட்ட ஒரு அடிமையாக இன்னொரு அணியாக வந்து நிற்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதற்கு இந்த சிபிஐ விசாரணை, இன்னும் வருகிற நாட்களில் அவர்கள் தரப்போகிற சட்ட ரீதியான அந்த நெருக்கடிகள், இதெல்லாம் வந்து பாஜக கூட்டணிக்கு வந்து ஒரு பெரிய பலமாக இருக்க போகுது.